கும்பிடானுங்க ஊரு புளியம்பட்டி என் பேர் பண்டாரம் சினிமாவுல ஆயிட்டு கொடுக்கலான்னு வந்தேன் ஒருத்தன் எம்ஜிஆர் தெரியும் சிவாஜி தெரியும்னு கூட்டிட்டு போய் கையில இருந்த பணத்தையும் காசையும் பிடிக்கிட்டு விட்டான் இப்ப சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு கொஞ்சம் பணம் கொடுத்தா எங்க ஆச்சு டவுன பக்கம் வரும் கொடுத்த அனுப்புறேன் ஊர்ல அப்பனும் ஆத்தாலும் என்ன பண்றாங்க உழவுதாங்க தொழில் கூட பிறந்தவங்க எத்தனை பேரு மூணு ஆம்பளைங்க மூணு பொம்பளைங்க அது நான் தாங்க மூத்தவன் ஏயா ஏர் ஓட்டுற தொழில பார்க்காம சினிமாவில என்ன ஆயிட்டு வேண்டி கிடக்கு வீட்டுக்கு மூத்த கூட பிறந்த தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற பொறுப்பே இல்லையே எல்லாம் வந்துட்டானுங்க சினிமாவில் நல்லாரு நல்லாரு புளியம்பட்டி என் பேர் பண்டாராம் ஆயிட்டு கொடுக்கலாம்னு என் சொந்த ஊர் வேப்பம்பட்டி நானும் கேஸ் தான் மிஸ்டர் புளியம்பட்டி உங்களுக்கு சார் நானா சார் வாங்க நீ வாங்க சொந்த ஊர் விட்டுட்டு சினிமாவில் அடிக்கலாம்னு சொல்லி இப்படி எல்லாம் மெட்ராஸ் வந்துருக்கேன் இதெல்லாம் தப்பு இல்லையா ரொம்ப தப்புண்ணே இந்த மெட்ராஸ்ல எல்லாரும் ஹெல்ப் பண்ணிடுவாங்க யாரும் கிடைக்க மாட்டாங்கண்ணே ஆயிரத்துல ஒரு ஆள் தானே உங்களை போல கிடைப்பாங்க சரி உங்க ஊருக்கு எவ்வளவு சார்ஜ் முப்பது ரூபா ஆகும் ஆகும்னே வந்துட்டு வெறும் வெறுங்கையோட எப்படி போறது கூட ஒரு இருபது ரூபா கொடுத்தா என் தம்பி நான் கட்சியில் ஏதாவது வாங்கிட்டு போவேன் அவங்களும் உங்க பேரை சொல்லட்டுமே ஆமா இப்படி அழுது துணியோட போனீங்கன்னா ஊர்ல எல்லாரும் கேவலமா பேச மாட்டாங்க ரொம்ப கேவலமா பேசுவாங்க ஒரு புது துணி எடுத்து கொடுத்தா ரொம்ப விசேஷமா இருக்கும் அது சரி எடுத்து ஆமா நீ சாப்பிட்டியா சாப்பிட்டு மூணு நாளைக்கு சரி சாப்பிட்டு அதுக்கப்புறம் புது துணி எடுத்துட்டு அப்புறமா ஊருக்கு போலாம் சைவமா அசைவமா சைவம்னா பிடிக்காதுண்ணே அசைவம்னா ரொம்ப பிடிக்கும் அதுல பிரியாணின்னா ஒரு புடிபுடி பண்ணேன் திருப்தியா பிரியாணி சாப்பிட்டே புறப்படும் வா என்ன சாப்பிடுற சூடா என்ன இருக்கு அரை இருக்கு நேரத்துல இருந்து ஒண்ணுமே சாப்பிடல என்ன ஒரே ஒரு இட்லி வாங்கி கொடுத்தா போதும் இப்ப சூடா கேக்குதோ இல்ல சாப்பிடுறேன் சாப்பிடுறோம் கொஞ்சம் சூடா சாப்பிட்டா நல்லா இருக்குமே அதான்யா கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுமே கலைக்கு மேல எழுதிவீங்களே என்னப்பா என்ன இருக்கு பரோட்டா பிரியாணி சிக்கன் ஃப்ரை சிக்கன் மசாலா பிஷ் ஐட்டம் ஜிஞ்சர் சிக்கன் சில்லி சிக்கன் மட்டன் ஃப்ரை மட்டன் மசாலா ஆம்லெட் நீ புதுசா அதுதான் சரி நான் சொல்ற மாதிரி ரெண்டு புரோட்டா மட்டும் எனக்கு எடுத்துக்கோ இப்பதான் என்ன வீட்டுல சாப்பிட்டு வந்தேன் இவருக்கு சிக்கன் பிரியாணி மட்டன் மசாலா அப்புறம் புரோட்டா அப்புறம் மீன் கருவாடு இருக்கோ மனம் போல கொண்டு வா சரி சத்தியமா சொல்றேன் என் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன்னு கவலையே படாத நீ என்ன மறக்கவே முடியாது ஏன்னா இந்த அளவுக்கு மெட்ராஸ்ல உனக்கு யாரும் செய்யவே முடியாது

வச்சுக்கோ வேற கீழ பெட்டி கடைக்கு போய் ஒரு பாக்கெட் ஒரு தீப்பி வாங்கிட்டு போய் காசு வாங்கிட்டு போய் எல்லாத்துக்கும் போது உனக்கு தாயா மனம் போல சாப்பிடு சாப்பிடு நிறுத்தி நிதானமா சாப்பிடு ஒன்னும் அவசரமே இல்லை சாப்பிடு சார் பில்லு ஏயா கொஞ்சமா மேன அடிச்சிருக்கா ஏசி ரூம் உட்காந்து சாப்பிட்டு வரல என் கூட வந்தவர் உள்ள சாப்பிட்டு இருக்காரு கொஞ்சம் டீசென்ட் எல்லாம் பில்லு கேக்குறியா சாரி சார் நீங்க இங்க சாப்பிட்டீங்கன்னு நினைச்சிட்டேன் பரவாயில்ல இதுக்கு தான் என் பிரஸ்டீஜ் தகுந்த மாதிரி பெரிய ஹோட்டலுக்கு போகணுங்கிறது இந்த மாதிரி ஒன்றை ஹோட்டலுக்கு வந்து இப்படிதான் இருக்கும் எக்ஸ்கியூஸ் இனிமே அப்படி பிகேவ் பண்ணாத வாங்க வாங்க மெதுவா

மீட்டர் பாரியா இருபத்தி ரெண்டு ரூபா நாற்பது காசு ஆச்சு ரெண்டு ரூபா நாற்பது காசு குறைச்சுக்க இருபது ரூபாய் குடியா போதும் இந்த பாரு தம்பி காதுல கடக்கம் போட்டிருக்கேன் கொண்டையில பூ சுத்தி இருக்கேன் இதெல்லாம் பாத்துட்டு என்ன சிலுவானமா ஏமாத்திடலாம்னு மட்டும் நினைக்காதே அதுக்கு வேற பாரு நான் எங்கேயா உன்னை ஏமாத்துறேன் நீ தாயா என் வயத்துல அடிக்கிற கொஞ்சம் யோசனை பண்ணி பாரியா காலையில ஆறு மணிக்கு வண்டியில ஏறினேன் இப்ப மணி எட்டு ஆகுது ரெண்டரை மணி நேரமா பையன் படிக்கிற காலேஜ் பர்மா பஜார் பீச்சுன்னு சுத்தினேன் மீட்டர்ல இருபத்தி ரெண்டு நாற்பது காசு ஆகாதையா

நல்லா தேடி பாத்துக்க முடிச்சுக்கிட்டு போயிட்டால கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி என்னவளம் இல்லை இந்த திருநாட்டில் ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் வயக்காட்டில் பாடுபடு உயராதோ பாடுபடுக்காட்டில் ஐயோ பசுமாட ஒன்னு ஒரே பார்த்தாரு வர்ற வேகத்தை பார்த்தா கவுண்டர் பின்னிருவார் பொழுக்க பல <laughs> ஒரு